ஆண்டவராகிய இயேசுவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. சத்தியம் டிவியில் காதுள்ளவன் கேட்க கடவன் என்ற இந்த நிகழ்ச்சியில் எழுப்புதலை குறித்து தொடர்ந்து நீங்கள் கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு வருகிறீர்கள். எழுப்புதல் நடப்பதற்காக சத்தியம் டிவியில் தொடர்ந்து ஜெபம் மற்றும் அநேக செய்திகள் ஒளிபரப்பப்படுகிறது. அநேக மக்கள் ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். தேசத்தில் ஒரு எழுப்புதல் உண்டாக வேண்டும் என்ற நோக்கத்தோடு செயல்பட்டு வருவதற்காக கர்த்தரை துதிக்கிறேன். vedhagamam த்தில் பழைய ஏற்பாட்டு காலத்தில் சில ராஜாக்கள், சில அதிகாரிகள் எப்படி ஆண்டவருக்குள் தங்களை அர்ப்பணித்து ஆராதித்து அவர்கள் ஆட்சி செய்த நாட்களில் எழுப்புதலை கொண்டு வந்தார்கள் என்கிற சத்தியத்தை நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் தாவீதின் காலத்தில் எப்படி ஆராதனை ஸ்தலங்கள் கட்டப்படுவதற்கு எல்லாவற்றையும் சேகரித்தது மாத்திரமல்ல, ஆராதனை செய்யக்கூடிய மக்களை எழுப்பி, பாடகர்களை எழுப்பி, வாத்திய கருவிகளை எழுப்பி தொடர்ந்து ஆராதிக்க அதிகமான ஆட்களை எழுப்பினவர் தாவீது ராஜா. அதன் பின்பு ஆண்டவர் சொல்லியிருக்கிறபடி தாவீதின் கூடாரம் விழுந்து போனதை மறுபடியும் நான் எழுப்புவேன், சீர்படுத்துவேன், கட்டுவேன் என்று சொல்லியிருக்கிறார். தாவீது ஒரு ஆராதனை வீரன். ஆடுகளை மேய்த்த போது அவன் தேவனுடைய சன்னிதானத்தில் ஆண்டவரை ஆராதித்து, அவன் வாத்தியங்களை வாசித்து, அவன் ஆண்டவரோடு தொடர்பு கொண்டு எழுதின சங்கீதங்களை நாம் பார்க்கும்போது எப்படிப்பட்ட தாவீது ஒரு தேவனுக்கு இருதயத்துக்கு ஏற்ற ஒரு மனுஷனாய் வாழ்ந்து ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தினது போல, பின்னாலே வந்த ராஜாக்கள் எப்படி அந்த ஆராதனையை தொடர்ந்து நடத்தி ஒரு எழுப்புதலை தங்கள் வாழ்நாள் காலத்திலே கண்டார்கள் என்பதை வேதத்திலே காண முடியும். ஒன்று நாளாகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை நாம் வாசிப்போம். மேலும் சுரமண்டலங்களாலும் தம்புருக்களாலும் கைத்தாளங்களாலும் தீர்க்க தரிசனம் சொல்லுகிற ஆசாப், ஏமான், எதுத்தான் என்பவர்களின் குமாரரில் சிலரை தாவீது தேவாலய சேனைகளின் பிரபுக்களும் ஊழியத்துக்கென்று பிரித்து வைத்தார்கள். தங்கள் ஊழியத்தின் கிரியைக்கு குறித்து வைக்கப்பட்ட மனுஷர்கள் தொகையாவது என்று எழுதப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவரை பாடி சுரமண்டலத்தாலே துதியாலே பாடி கர்த்தரை மகிமைப்படுத்துவதற்கு அந்நாட்களில் குறிப்பிட்ட மக்களை பிரித்து வைத்து அதை செய்ததை நாம் பார்க்கிறோம். இந்த நாட்களிலேயும் பரலோகத்தில் தேவனுடைய சித்தம் நடைபெறுகிறது போல பூலோகத்திலும் நடைபெறுவதாக. இருபத்தி நாலு மணி நேரமும் தேவனை ஆராதிக்கிற ஆராதனை வீரர்கள் தேவை. நம்முடைய இருதயங்களின் ஆழங்களிலிருந்து தேவனை ஆராதித்து கொண்டே இருக்க வேண்டும். வெறும் நம்முடைய தேவைகளுக்காக மாத்திரம் ஆண்டவரிடத்தில் வராதபடி தேவனை துதித்து பாடி ஆராதிப்போமே ஆனால் அவருடைய மகிமையின் பிரசன்னத்தை காண முடியும். கடந்த வாரம் ஆண்டவருடைய கரம் இறங்கி வர வேண்டும், தேவனுடைய பிரசன்னத்தை காண வேண்டும் என்ற ஒரு ஆசையை ஆண்டவர் கொடுத்தார். தேவனுடைய பிரசன்னத்தை குறித்த பாடல்களையெல்லாம் எடுத்து சபை மக்கள் நடுவே பாடிக்கொண்டிருந்த போது ஆண்டவருடைய மகிமையின் பிரசன்னத்தை காண முடிந்தது. ஆண்டவர் மக்களை தொட்டதை காண முடிந்தது. அவருடைய பிரசன்னம், அவரை உயர்த்தி பாடுகிற அவருடைய பிரசன்னம் நம்முடைய மத்தியில் வரும்போது அழகாக இருக்கிறது. மிகவும் அமைதியான ஒரு சூழ்நிலை. ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறதை காண முடியும். ஆண்டவரை துதித்து பாடி கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். அங்கே வேதத்தில் ஒன்று நாளாகமம் இருபத்தைந்து மூணாம் வசனத்தை வாசிக்கும் போதும், கர்த்தரை போற்றி துதித்து தீர்க்க தரிசனம் சொல்லுகிற தங்கள் தகப்பனாகிய எதுத்தூனின் வசத்தில் சுரமண்டலங்களை வாசிக்க உடைய குமாரனாகிய கெதலியா, சேரி, எசாயா, அசபியா, மதித்தியா என்னும் ஆறு பேர் இருந்தார்கள் என்று பார்க்கிறோம். நாலாம் வசனத்தை வாசிக்கும் போது, கொம்பை தொனிக்க பண்ண தேவ விஷயத்தில் ராஜாவுக்கு ஞான திருஷ்டி உள்ள புருஷனாகிய ஏமானின் குமாரன் என்று சொல்லப்படுகிற மக்களை நாம் பார்க்கிறோம். வாத்தியங்களினாலே, ஆராதனைகளினாலே, கொம்புகளினாலே, எக்காளங்களினாலே கர்த்தரை போற்றி துதித்து ஆராதிக்கும் போது தீர்க்க தரிசனமுள்ள வசனங்கள் வருகிறது. தீர்க்க தரிசன ஆவி வருகிறது. இந்த நாட்களிலே ஆண்டவர் இப்படிப்பட்ட ஆராதனைகளை சபையிலே மறுபடியும் புதுப்பிக்கணும். விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை எடுப்பித்து சீர்படுத்தி அதை நிலைப்படுத்துகிற அதே கர்த்தர் மறுபடியும் உண்மையான ஆராதனைகள் சபைகளிலே வர நாம் ஜெபிப்போம். இடையிலே சபைகளில் உள்ள ஆராதனைகள் மாறி போய்விட்டது. சினிமா துறைக்கும் சபைக்கும் வித்தியாசம் இல்லை. அதிலே வாசிக்கிறவர்களும் பாடுகிறவர்களும் வித்தியாசமாய் ஆகிவிட்டார்கள். அதில் மிகவும் முக்கியமாக தேவனுடைய செய்திக்கும் தீர்க்க தரிசனத்துக்கும் இடம் இல்லாமல் புல்பிட்டுகள் எல்லாம், மேடைகள் எல்லாம் வாத்திய கருவினாலே நிரப்பப்பட்டிருக்கிறது. அதை வாசிக்க வருகிறவர்கள் ஒழுங்காக ஜெபம் பண்ணி அபிஷேகத்தோடு அது தீர்க்க தரிசனம் உரைக்கிற அளவுக்கு அந்த அபிஷேகம் இந்த நாட்களில் இல்லை. மியூசிக்கில் திறமையானவர்கள் இருக்கிறார்கள். வாழ்க்கையை விட்டு விட்டவர்கள் ஏராளமான பேர் இதற்குள்ளே புகுந்து விட்டார்கள். சினிமாவிலும் வாசிப்பார்கள், ஆலயத்திலும் வந்து வாசிப்பார்கள். அவர்களை கேட்டால் அது வேறே இது வேறே என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் வர வேண்டும். எல்லாரும் கைகளை உயர்த்தி, ஆண்டவரே, எல்லா சபைகளிலேயும் எல்லா இடங்களிலேயும் எப்படியாயினும் ஒரு அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு ஆராதனையை பார்க்க ஒரு எழுப்புதலை தரும்படி ஜெபிக்கிறோம். மாற்றம் வரும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவ ஆவியானவர் கூட இருப்பீராக. தேவ தயவு இந்த நாட்களில் கூட இருப்பதாக. ஆண்டவருடைய திருநாமம் மகிமைப்படுவதாக. நான் இதற்கு முன்பே சொல்லியிருக்கிறேன், ஒரு பாஸ்டருடைய மகனை நான் சந்தித்தேன். அவன் மனம் திரும்பிய பின்பு அவனை சந்தித்த போது அவன் சொன்னான், பாஸ்டர், எங்கள் அப்பா பாஸ்டர், நான் தான் சபையில் ஆராதனை நடத்துவேன், எனக்குன்னு ஒரு குரூப் வைத்திருப்பேன், அவர்கள் தான் மியூசிக் போடுவாங்க, ஆராதனை நேரத்தில் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை செய்வோம். ஆனால் ஆராதனை முடிஞ்ச உடனே எல்லாவற்றையும் எடுத்து ஒரு கரையில் வைத்து விட்டு நாங்கள் உலகத்துக்குள்ளே போய்விடுவோம். ரவுடிகளாக இருந்தோம், தவறான காரியங்களிலே ஈடுபட்டு வாழ்ந்தோம். ஞாயிற்றுக்கிழமை வரும்போது நாங்கள் நல்லவர்கள் போல ஆராதனை நடத்துவோம். எங்களுடைய வாழ்க்கை மாய்மாலமாய் இருந்தது. எங்கள் பெற்றோருக்கு அது தெரிய வந்து அழுது ஜெபம் பண்ணினார்கள். அந்த நாட்களில் ஆண்டவர் என் வாழ்க்கையை ஒரு விஷயத்தில் ஒட்டைத்து எனக்கு தோல்வியை கொண்டு வந்து நான் மனம் திரும்பி கதறி அழுது நான் மனம் திரும்பிட்டேன். இப்போ ஆண்டவருடைய ஊழியத்தை செய்ய ஒப்பு கொடுத்தேன் என்று சொன்னார். இப்படி மாய்மாலமான ஆராதிக்கிறவர்கள், மாய்மால உபதேசிகள் ஏராளம் சபைகள் பெருகிவிட்டார்கள். இந்த கடைசி காலங்களில் ஆண்டவர் ஒரு எழுப்புதலை தர ஊக்கமாக நாம் ஜெபம் பண்ணுவோம். சாலமோன் நாட்களில் தேவனுடைய சமூகத்தில் எப்படி அவன் ஆராதித்தான், தாவீது தன் தகப்பன் ஆராதித்தது போல தேவனுடைய சமூகத்தில் தேவனுடைய பெட்டியை சீயோன் நகரத்திலிருந்து தேவனுடைய ஆலயத்துக்கு கொண்டு வந்து அங்கே எப்படி ஆராதித்தான் என்பதை ரெண்டு நாளாகமம் ஐந்தாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தை நாம் வாசிப்போம். பின்பு கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை சீயோன் என்னும் தாவீதின் நகரத்திலிருந்து கொண்டு வரும்படி சாலமோன் இஸ்ரவேலின் மூப்பரையும் கோத்திர பிரபுக்களாகிய இஸ்ரவேல் புத்திரர் வம்சத் தலைவர்கள் எல்லாரையும் எருசலேமிலே கூடி வர செய்தான். பதிமூன்றாம் வசனத்தை வாசிக்கும்போது, அவர்கள் ஒருமிக்க பூரிகைகளை ஊதி ஏகசத்தமாய் கர்த்தரை துதித்து ஸ்தோத்தரித்து பாடினார்கள். ஆசாரியர்கள் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து புறப்படுகையில் பாடகர்கள் பூரிகைகள் தாளங்கள் கீதவாத்தியங்களுடைய சத்தத்தை தொனிக்க பண்ணி, கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது, அவரை ஸ்தோத்தரிக்கையில் கர்த்தருடைய வீடாகிய தேவாலயம் மேகத்தினாலே நிறையப்பட்டிருந்தது, மேகத்தினால் நிறையப்பட்டிருந்தது. அவர்கள் ஒருமிக்க பூரிகைகளை ஊதி ஏகசத்தமாய் கர்த்தரை ஆராதித்தார்கள். வேதத்தில் நாம் வாசிக்கும்போது சங்கீதக்காரர்கள் பாடி ஆராதித்து ஒருமிக்க பூரிகைகளை ஊதி கைத்தாளங்களை போட்டு ஆண்டவரை ஆராதிக்கும் போது தேவாலயம் மகிமையினால் நிரம்பி இருந்தது, மேகத்தினால் நிரம்பி இருந்தது. ஆண்டவருடைய பிரசன்னம் அங்கு வந்துவிட்டது. இந்த நாட்களில் சபைகளிலே கர்த்தரை பாடி ஆராதிப்பதற்கு நேரமும் இல்லை, நேரம் கொடுப்பதும் இல்லை. ஜனங்கள் எப்படியோ சில பாடல்களை பாடிவிட்டு முடித்து விடுகிறதை பார்க்கிறோம். ஆண்டவருடைய பிரசன்னம் வரும் வரைக்கும் ஆதி நாட்களில் எழுப்புதல் வந்த நாட்களில் தொடர்ந்து பாடிக்கொண்டே இருந்தார்கள். கர்த்தருடைய பிரசன்னத்தை உணரும் வரைக்கும், கர்த்தருடைய ஆவியின் விடுதலை வரும் வரைக்கும் காத்திருந்தார்கள். இந்த நாட்களிலே நேரத்தை பார்த்து தான் ஜனங்கள் வருகிறார்கள், நேரத்தை பார்த்து தான் ஆராதனை நடக்கிறது. ஆண்டவர் தம்முடைய சமூகத்தை நம்முடைய மத்தியில் ஊற்றுவதற்கு நேரம் எடுத்து கர்த்தரை ஆராதிக்கிற நாட்களை இந்த நாட்களிலே காண வேண்டும். ஆண்டவர் நம்முடைய மத்தியில் வருவாராக, அவருடைய பிரசன்னம் வருவதாக. எல்லாவற்றிலும் தேவனுடைய கரம் இறங்கி வர நாம் விசேஷமாய் ஜெபிக்கணும். யோசபாத் என்னும் ராஜாவை பற்றி நாம் படிக்கும்போது அந்த யோசபாத் தன்னுடைய வாழ்க்கையில் எப்படி கர்த்தரை ஆராதிப்பதற்கு தீர்க்க தரிசனம் வந்தது, அவன் எப்படி கர்த்தரை ஆராதித்தான், அந்த யுத்தத்தின் மத்தியில் அவன் கர்த்தரை ஆராதிக்கிறதுக்கு மாத்திரம் தன்னை அர்ப்பணித்தான். அப்பொழுது எப்படி ஆண்டவர் அந்த எதிரிகளை முறியடித்தார் என்பதை வேதத்திலே நாம் பார்க்க முடியும். ரெண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டாம் வசனத்தை வாசிப்போம். பின்பு அவன் ஜனத்தோடு ஆலோசனை பண்ணினான். பரிசுத்தமுள்ள மகத்துவத்தை துதிக்கவும் ஆயுதம் அணிந்தவர்களுக்கு முன்னாக நடந்து போய், கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளதென்று கர்த்தரை பாடவும் பாடகரை நிறுத்தினான். அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின போது யூதாவுக்கு விரோதமாய் பதிவிருந்த அம்மோன் புத்திரர், மோவாபியர், சேயீர்மலை தேசத்தாரையும் ஒருவருக்கு விரோதமாய் ஒருவரை கர்த்தர் எழும்ப பண்ணினால் அவர்கள் வெட்டுண்டு விழுந்தார்கள் என்று பார்க்கிறோம்.
யுத்தத்திலே யுத்தம் செய்வதற்கு யுத்த ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு போவதற்கு பதிலாக கர்த்தரை உயர்த்தும் துதி, வேறு ஒன்றுமே இல்லை. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. எல்லாரும் கொஞ்சம் சொல்லுங்களேன், கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவருடைய கிருபை என்று சொல்லும்போது பரத்திலிருந்து வரும் ஏற்ற சமயத்தில் நமக்கு கொடுக்கும் உதவி என்றும் உள்ளது. அவர் நல்லவர். இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில் அவர் நல்லவர். சொல்லுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அப்படி பாடி தொடர்ந்து துதி செய்ய ஆரம்பித்த போது எதிரிகள் மூன்று கூட்டத்தார், அவர்கள் கண்மயக்கம் உண்டாகி அவர்கள் யோசபாத்துக்கு விரோதமாய் இஸ்ரவேலுக்கு விரோதமாய் யுத்தம் செய்வதற்கு பதிலாய் ஒருவருக்கு விரோதமாய் யுத்தம் செய்து மடிந்து போனார்கள். இந்த நாட்களிலும் ஆண்டவர் அப்படிப்பட்ட காரியத்தை செய்ய போகிறார். நீங்கள் வேணுமுன்னாலும் பாருங்க, விரோதமாய் வருகிற ஜனங்கள் தங்களுக்கு தாங்களே வெட்டி, தங்களுக்கு தாங்களே குற்றப்படுத்தி, தங்களுக்கு தாங்களே அழிவுகளை உண்டாக்கி கொள்வார்கள். நீங்கள் வேணுமானாலும் பார்க்கலாம். இந்த நாட்களில் கர்த்தரை துதிப்போம், ஆராதிப்போம். நமக்கு போராட்டம் வருகிறது, பிரச்சனைகள் வருகிறது, ஏராளம் பயங்கர போராட்டங்கள், நீதி இல்லை, நியாயமில்லை. ஆனால் ஆண்டவரை துதிக்க ஆராதிக்கும் போது கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுவார். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். இந்த நாட்கள் அதை பார்ப்போம். தேவன் இறங்கி விட்டார், விசுவாசிப்போம். ஆண்டவர் எதிரிகள் ஜெயம் கொள்வது போல இருக்கும், எதிரிகள் பயங்கரமாய் எழுந்து வருவது போல இருக்கும். ஆனால் ஆண்டவர் மாற்றத்தை உண்டாக்குவார் என்பதில் சந்தேகமில்லை. ரெண்டு நாளாகமம் இருபது இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதை வாசிப்போம். அவர்கள் தம்புர்களோடும் சுரமண்டலங்களோடும் பூரிகைகளோடும் எருசலேமில் கர்த்தருடைய ஆலயத்துக்கு வந்தார்கள். கர்த்தர் இஸ்ரவேலின் சத்துருக்களோடு யுத்தம் பண்ணினார் என்று கேள்விப்பட்ட அந்தந்த தேசத்து ராஜ்யத்தார் மேல் தேவனால் உண்டாகும் பயங்கரம் வந்தது. உண்மையாகவே சத்துருக்களுக்கு பயம் உண்டாகத்தக்கதாக ஆண்டவரை துதித்து ஸ்தோத்திரம் பண்ணி தேவாலயத்துக்குள் வந்து கர்த்தரை துதிக்கும் போது ஆண்டவர் சத்துருக்கள் மத்தியிலே, சுற்று வட்டாரத்தின் மத்தியிலே ஒரு பயங்கரத்தை உண்டாக்குவார். அவர் நல்ல தேவன், கிருபை உள்ள தேவன், அற்புதங்களை செய்கிற தேவன், பெரிய காரியங்களை நமக்காக செய்ய காத்திருக்கிறார். ஆண்டவரே, இந்த நாட்களில் யுத்தம் பண்ணும், நீர் நல்லவர், உம்முடைய கிருபை என்றும் உள்ளது என்று உம்மை ஆராதிக்கிறோம். தேவனே, உம்முடைய கரம் இறங்கி வரட்டும், பெரிய காரியங்களை நீர் செய்வீராக. யோவாஸ் என்னும் ராஜாவை நாம் படிப்போம். அவர் கர்த்தருடைய சன்னிதானத்தில், கர்த்தருடைய ஆலயத்தில் யோவாஸ் என்னும் இந்த மகனை ஆண்டவர் எப்படி விடுதலையாக்கினார், எப்படி அவனுக்கு விரோதமாய் வந்த அத்தாலியாள் முறியடிக்கப்பட்டாள். ரெண்டு நாளாகமம் இருபத்தி மூணு பதிமூன்றை நாம் வாசிப்போம். இதோ நடையில் உள்ள தன்னுடைய தூணண்டையில் ராஜா நிற்கிறதையும் ராஜாவண்டையில் நிற்கிற பிரபுக்களையும் எக்காளம் ஊதுகிறவர்களையும் தேசத்து ஜனங்கள் எல்லாரும் சந்தோஷப்பட்டு எக்காளங்கள் ஊதுகிறதையும் கீதவாத்தியங்களை பிடித்து கொண்டு பாடகரும் சங்கத் தலைவரும் துதிக்கிறதை கண்டார்கள். அப்பொழுது அத்தாலியாள் தன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு துரோகம் துரோகம் என்று கூவினாள். அத்தாலியாள் ராஜ வம்சத்தையெல்லாம் அழித்தாள், ராஜகுமாரர்களையெல்லாம் வெட்டினாள். ஆனால் யோசேபியாள் என்று ஒரு பெண் இந்த யோவாசை எடுத்துக்கொண்டு ஒளித்து வைத்து விட்டாள் தேவனுடைய ஆலயத்தில். அப்பொழுது ஆண்டவர் ஏற்ற சமயத்தில் சிறு வயதாயிருந்த இந்த யோவாசை ஆண்டவர் மறுபடியும் ராஜாவாக்கினார். அத்தாலியாள் என்கிற பயங்கரமான அந்த அந்த பயங்கரமான ராஜாத்தி அவள் வெட்டப்பட்டாள். எப்படி வெட்டப்பட்டாள்? ஜனங்கள் எல்லாரும் சந்தோஷப்பட்டு துதி செய்து தோத்திரம் பண்ணி அவர் சங்கீதங்களை பாடி ஆர்ப்பரித்தார்கள். அந்த சத்தம் அவளுடைய காதுகளில் விழுந்தது. அவள் எழும்பி வந்தாள். அவளை தேவாலயத்தை விட்டு வெளியே கொண்டு போனார்கள். அவளை அப்படியே வெட்டி போட்டார்கள். இவளுடைய நோக்கமெல்லாம் ராஜகுமாரர்கள், அந்த வம்சமே அழியணும். அப்படியானால் அந்த ராஜ வம்சத்தில் வருகிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறாரே, அவரும் இந்த உலகத்தில் வரக்கூடாது என்பதற்காக சத்துரு செய்த ஒரு பயங்கரமான சதி. ஆனால் ஆண்டவருடைய திட்டத்தை ஒருவரும் அழிக்க முடியாது. ஒரு யோசேபியாளை ஆண்டவர் நியமித்து வைத்தார். இந்த தாதிப்பெண் இந்த ராஜகுமாரனை எடுத்துக்கொண்டு ஓடி போய் ஒளித்து வைத்து ஏற்ற காலத்தில் ராஜகுமாரனை வெளியே கொண்டு வந்தார்கள். அருமையானவர்களே, ஆண்டவருடைய கரம் இன்றைக்கும் வல்லமை உள்ளது. ஆண்டவர் பெரியவர். ஆண்டவர் தன்னுடைய வேலையை ஆச்சரியமாய் செய்வார். உன்னை ஆண்டவர் ஒரு யோசேபியாள் போல அநேகரை காப்பாற்றுவதற்கு, ராஜவம்சத்தை காப்பாற்றுவதற்கு, இந்த சின்ன குழந்தையை காப்பாற்றுவதற்கு உனக்கு ஆண்டவர் கொடுத்த குழந்தைகளை அற்பமாய் எண்ணிவிடாது. ஆண்டவர் தரப்போகிற குழந்தைகளை அற்பமாய் எண்ணிவிட வேண்டாம். ஆண்டவர் தம்முடைய திட்டத்தை நிறைவேற்றணும். ஆண்டவர் தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தணும். கர்த்தாதி கர்த்தன் தேவாதி தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக.
ஓ காட், இந்த நாட்களிலே அவர்கள் கர்த்தரை துதித்து கர்த்தரை பாடி கர்த்தரை ஆராதித்த போது சத்துருக்கள் வெட்டப்பட்டார்கள். கை உயர்த்தி, ஆண்டவரே, எனக்கு விரோதமாய் எழும்புகிற சத்துருக்கள், எனக்கு விரோதமாய் சதி செய்கிறவர்களை இந்த நாட்களில் உம்மை துதிக்க உம்மை ஆராதிக்க நாங்கள் எழும்பும் போது அவர்கள் மடிந்து போகிறதை நாங்கள் காண வேண்டும். உம்முடைய நாமம் மகிமைப்படணும். ஒன்று அவர்கள் ரட்சிக்கப்படணும், மனம் திரும்பணும், மெய் தெய்வமாகி உம்மை அறியணும். இல்லாவிட்டால் உம்முடைய கரம் இந்த நாட்களில் இறங்கி வருகிறதை காண வேண்டும். ஆண்டவருடைய வல்லமை இந்த நாட்கள் இறங்கி வருவதாக. நாம் எசேக்கியா ராஜாவை பற்றி படிக்கும்போது ரெண்டு நாளாகமம் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தை வாசிப்போம். எசேக்கியா ஆசாரியர்கள் லேவியருடைய வகுப்புகளை அவர்கள் வரிசைகளின்படியையும் அவர் அவரை அவர்கள் ஊழியத்தின்படியும் திடப்படுத்தி ஆசாரியரையும் லேவியரையும் சர்வாங்க தகன பலிகளையும் சமாதான பலிகளையும் செலுத்தவும் கர்த்தருடைய பாளையத்தின் வாசல்களில் ஊழியம் செய்து துதித்து ஸ்தோத்தரிக்க ஒழுங்குபடுத்தினான் என்பதை பார்க்கிறோம். எசேக்கியா ராஜா கர்த்தரை ஆராதிக்க கர்த்தரை துதிக்க ஒழுங்குபடுத்துகிறான். ஆண்டவருடைய அந்த ஆராதனையை திட்டம் பண்ணுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த நாட்களில் ஏனோ தானோ என்று ஏதோ ஆராதனை நடக்கிறதில்ல. ஆராதனைக்காக அதிகமாக ஜெபிக்கணும், ஜனங்களெல்லாம் ஒருமுகப்படணும், ஜனங்களெல்லாம் ஏகமாக பாடி கர்த்தரை துதிக்கணும், ஒழுங்குபடுத்தணும். ஆராதனைகளை ஒழுங்குபடுத்தினால் ஆண்டவர் அந்த ஆராதனை இறங்கி வருகிறதை காண முடியும். ஆராதனை யாருக்கு? நமக்கல்ல. ஆராதனை கர்த்தருக்குரியது. அவர் சந்தோஷப்படணும், அவர் மகிமைப்படணும், அவர் ஆராதிக்கப்படணும். அதுக்கு தான் கூடி வருகிறோம். நம்முடைய வார நாட்களில் ஆண்டவர் நமக்கு எத்தனையோ நன்மைகளை செய்திருக்கிறார். அவருக்கு துதி செலுத்தணும், அவருக்கு நன்றி செலுத்தணும், அவரை உயர்த்தணும். அந்த நோக்கத்தோடு தான் ஆராதனைக்கு வரணும். எனக்கு என்ன கிடைக்கும், என்ன ஆண்டவர் ஆசீர்வதிப்பாரா, இன்னைக்கு பிரசங்கம் எப்படி இருக்குது, இதுக்கல்ல நம்முடைய நோக்கம். கர்த்தரை உண்மையாய் ஆராதிக்க ஒழுங்குபடுத்தினான் எசேக்கியா ராஜா. இப்படி ராஜாக்களை பற்றி படிக்கிறோம், அதிகாரிகளை பற்றி படிக்கிறோம். எப்படியெல்லாம் ஆராதனை ஒழுங்குபடுத்தி திட்டம் பண்ணினார்கள். நீங்கள் ரெண்டு நாளாகமம் முப்பத்தொன்னு இருபத்தி ஒன்று வாசிக்கும் போது, அவன் தேவனுடைய ஆலயத்தின் வேலையிலும் தன் தேவனை தேடும்படிக்கு நியாயப்பிரமாணத்துக்கும் கற்பனைக்கும் அடுத்த காரியத்திலும் என்னென்ன செய்ய தொடங்கினானோ அதையெல்லாம் தன் முழு இருதயத்தோடு செய்து சித்தி பெற்றான் என்று பார்க்கிறோம். இந்த எசேக்கியா ராஜா தன்னுடைய வாழ்க்கையில வெற்றி அடைந்தான்.
எப்படி வெற்றி அடைந்தான்? கர்த்தரை தேடினான். ரெண்டாவது, தன்னுடைய வாழ்க்கையில் கர்த்தருடைய கற்பனைகளின்படி என்னென்னலாம் செய்யணும், வேதத்தில் என்ன சொல்லியிருக்கிறதோ அதை செய்தான். மூன்றாவது, எதையெல்லாம் தேவனுடைய ஆலயத்துக்கு என்று செய்தானோ முழு இருதயத்தோடு செய்தான். ஆகையினால் ஆண்டவர் அவனுக்கு வெற்றியை கொடுத்தார். உன்னுடைய வாழ்க்கையிலும் கர்த்தரை இன்னைக்கு முழு இருதயத்தோடு துதிக்க, முழு இருதயத்தோடு ஆராதிக்க, முழு இருதயத்தோடு அவரை தேட ஒப்பு கொடுத்து அவரை ஆராதிக்கும் போது கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்வார் என்பதில் சந்தேகமில்லை. யோசியா ராஜாவை பற்றி படிக்கும்போது ரெண்டு நாளாகமம் முப்பத்தஞ்சு பதினஞ்சு வாசிப்போம். தாவீதும் ஆசாபும் ஏமானும் ராஜாவின் ஞானதிருஷ்டிக்காரனாகிய எதுத்தானும் கற்பித்தபடியே ஆசாபின் புத்திரராகிய பாடகர்கள் தங்கள் ஸ்தானத்திலும் வாசல் காவலர்கள் ஒவ்வொருவரும் வாசலிலும் நின்றார்கள். அவர்கள் தங்கள் ஊழியத்தை விட்டு விலகக்கூடாதிருந்தது. லேவியரான அவர்கள் சகோதரர்கள் அவர்களுக்காக ஆயத்தப்படுத்தினார்கள். பாடகர்கள் ஞானத்தினால் நிறைந்திருந்தார்கள் என்பதை நாம் வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். யோசியா என்னும் ராஜா அவைகளெல்லாம் ஒழுங்குபடுத்தினான். தாவீது காலத்திலிருந்து எப்படி அந்த ஆசாரியர்கள், லேவியர்கள், எப்படி பாடகர்கள், எப்படி தாளங்களை போடுகிறவர்கள், எப்படி வாத்தியங்களை வாசிக்கிறவர்கள், எப்படி அவர்கள் எல்லாரும் ஞான திருஷ்டியினால் நிறைந்து கர்த்தரை ஆராதிப்பதற்கு இந்த ராஜாக்களெல்லாம் எப்படி நேரத்தை ஒதுக்கினார்கள், இதைத்தான் நாம் பார்க்கிறோம். நாம் கடைசியில் அந்த பழைய ஏற்பாட்டு காலத்தில் எஸ்ரா காலத்தில் எப்படி கர்த்தரை ஆராதித்தாங்க, நெகேமியா காலத்தில் எப்படி ஆராதித்தாங்க. அவங்க சிறையிருப்பில் இருந்து பாபிலோனிலிருந்து திரும்பி வந்த பின்பு தேவனுடைய ஆலயத்தை கட்டும்போது முதலாவது பலிபீடத்தை கட்டினார்கள். எஸ்ரா மூணாம் அதிகாரம் பத்து பதினொன்றாம் வசனத்தை வாசிக்கும்போது, சிற்பாசாரிகள் கர்த்தருடைய ஆலயத்துக்கு அஸ்திபாரம் போடுகிற போது இஸ்ரவேலின் ராஜாவாகிய தாவீதுடைய கட்டளையின்படியே கர்த்தரை துதிக்கும்படிக்கு வஸ்திரங்கள் தரிப்பிக்கப்பட்டு பூரியைகளை ஊதுகிற ஆசாரியர், தாளங்களை கொட்டுகிற ஆசாபின் குமாரர் லேவியரை நிறுத்தினார்கள். பதினொன்றாம் வசனம், கர்த்தர் நல்லவர், இஸ்ரவேல் மேல் அவருடைய கிருபை என்றும் உள்ளது என்று அவரை புகழ்ந்து துதிக்கையில் மாறி மாறி பாடினார்கள். கர்த்தரை துதிக்கையில் ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய ஆலயத்தின் அஸ்திபாரம் போடுகிற நிமித்தம் மகா கெம்பீரமாய் ஆர்ப்பரித்தார்கள். ஆண்டவருடைய ஓ ஆலயம் கட்டப்படும் போது, அஸ்திபாரம் போடப்படும் போது மகா கெம்பீரமாய் கர்த்தரை ஆர ஆராதித்து சந்தோஷப்பட்டு மகிழ்ச்சியோடு கர்த்தரை துதித்து பாடி கெம்பீரித்து கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர் என்று சொல்லி ஆண்டவரை மகிமைப்படுத்தினார்கள். எல்லாரும் கைகளை நல்லா உயர்த்தி கர்த்தரை நோக்கி பார்த்து, அப்பா, இப்படிப்பட்ட சந்தோஷத்தோடு உம்மை ஆராதித்து கெம்பீரித்திருக்கும் போது உம்முடைய மகிமை சந்தோஷம் மக்களுக்குள்ள வரும். கர்த்தர் பெரிய காரியங்களை நீர் செய்வீர் என்று பார்க்கிறோம். ஆண்டவர் செருபாபேல் காலத்தில் இதை செய்தார். ஒரு அதிகாரி, அவர் கவர்னர் அந்த வட்டாரத்துக்கு அவர்கள் திரும்பி வந்து இந்த ஊழியத்தை செய்த போது மகா பெரிய சந்தோஷம், கெம்பீர சத்தம் ஆலயத்துக்கு அஸ்திவாரம் போடப்படும் போது உண்டாகிறது. நெகேமியாவின் புஸ்தகம் பன்னெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தில் எப்படி நெகேமியா அந்த நாட்களில் அவர் ஒரு ஒரு தேவனுடைய சமூகத்தில் ஜெபம் பண்ணி தேவனுடைய ராஜாவின் சமூகத்திலிருந்து உத்தரவு பெற்று எருசலேமுக்கு வந்து அந்த எருசலேமின் ஆளுகைக்கு தன்னை அர்ப்பணித்து எருசலேமின் அலங்கத்தை பிரதிஷ்டை பண்ணுகையில் துதியினாலும் பாடலினாலும் கைத்தாளம் தம்புரு சுரமண்டலம் முதலான கீத வாத்தியங்களினாலும் பிரதிஷ்டை மகிழ்ச்சியோடு கொண்டாட எல்லா இடங்களிலும் இருக்கிற லேவியரை எருசலேமுக்கு வரும்படி அழைத்தார்கள். அந்த அலங்கமெல்லாம் கட்டி முடிக்கப்பட்ட போது, பிரதிஷ்டை செய்யப்படும் போது நல்ல கீத வாத்தியங்கள், நல்ல ஆராதனை, நல்ல கர்த்தருடைய மகிமை, நல்ல தேவனுடைய பிரசன்னம், நல்ல தேவனுடைய வல்லமை இந்த நாட்களில் இறங்கி வந்து கர்த்தருடைய பிரசன்னத்தினாலே ஜனங்கள் உ-, உயர்த்தப்பட்டு பெரிய காரியங்கள் நடந்தது என்பதை பார்க்கிறோம். கர்த்தருடைய மகிமை இந்த நாட்கள் இறங்கி வரட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வதற்கு கர்த்தர் மகிமையானவைகளை ஆண்டவர் செய்கிறார். ஆண்டவர் தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவாராக. இப்படி ஏழு அதிகாரிகள் ராஜாக்கள் எல்லாம் கர்த்தரை ஆராதித்து மகிமைப்படுத்தின போது தேவ பிரசன்னம் இறங்கி எழுப்புதல் வந்தது போல நம்முடைய வட்டாரத்தில் எழுப்புதல் வரட்டும், சபைகளில் எழுப்புதல் வரட்டும், ஊழியர்களுக்குள்ளே எழுப்புதல் வரட்டும். கர்த்தரை துதித்து ஆராதிக்கிற ஒரு ஆராதனையின் எழுப்புதலை கர்த்தர் நமக்கு கட்டளையிடுவாராக. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக, கர்த்தருடைய ராஜ்யம் விருத்தி அடைவதாக. நம்ம எல்லாரும் இணைந்து சேர்ந்து ஜெபிப்போமா? பரிசுத்த பிதாவே, ஒரு எழுப்புதலின் நாட்களில் எங்களை கொண்டு வாரும். எழுப்புதலை பார்க்க எங்களுக்கு உதவி செய்யும். ஆவியானோருடைய ஒத்தாசை உதவி எங்கள் வாழ்க்கையில் வர நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். உங்கள் கிருபை இந்த நாட்களில் கூட இருப்பதாக. ஆண்டவரே, கைவிடாதிரும். சீக்கிரம் ஒரு எழுப்புதலை அனுப்பும். இன்னைக்கு கேட்ட செய்தி எங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் ஆழமாய் கிரியை செய்து உம்மை ஆராதிக்கிற நேரம் எடுத்து சபைகளில் ஒரு வித்தியாசம் உண்டாக ஜெபிக்கிறோம். சத்தியம் டிவி மூலமாக ஒரு எழுப்புதல் எல்லா இடங்களிலும் உண்டாகட்டும் ஆண்டவரே. மகிமை இறங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து இந்த வார்த்தைகளை கேளுங்கள், மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்துங்கள். ஆண்டவர் தாமே உங்களோடு இருப்பாராக. ஆமென்.